THEAN MITTAI YouTube channel நேயர்களுக்கு கவின் பாலுவின் வணக்கம். கருத்துச்சோலை என்ற தலைப்பிலே ஓரிரு நிமிடம் தங்களோடு கருத்துக்களை, பெரியவர்கள் வாழ்ந்தவர்கள் சொன்ன கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே உங்களிடம் நான் இப்பொழுது.
THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
ஔவையார் அவர்கள் பெண்பாற் புலவர்களிலே மிகவும் சிறந்தவர், ஓர் புரட்சியாளர், சமாதான புறா. மக்கள் அவதிப்பட்ட காலங்களிலே, மன்னர்கள் அவதிப்பட்ட காலங்களிலே அவர்களுக்கெல்லாம் உதவியாக இருந்து நற்பண்பு கொண்டவர் ஔவையார் அவர்கள். ஔவையாரிலே எத்தனையோ ஔவையார்கள் உண்டு என்று சொல்வார்கள். இந்த கருத்துக்களை இந்த ஔவையார் சொன்னதா அந்த ஔவையார் சொன்னதா என்ற குழப்பங்கள் என்றென்றும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இவையெல்லாம் சொன்னது யார் என்றால் ஔவையார். அது எந்த ஔவையாராகவும் இருக்கலாம். அந்த கருத்துக்கள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. ஆற்றுப்பெருக்கு அற்று அடிசுடும் அன்னாலும் ஊற்றுப்பெருக்காய் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. பாருங்கள், அதாவது ஆற்றிலே ஒரு நேரத்திலே ஆற்றிலே தண்ணீர் வருகிறது, கரை புரள்கிறது, கொஞ்ச காலத்திலே அந்த ஆற்று வெள்ளம் வடிந்து விடுகிறது, வெயில் காய்கிறது, ஆற்றிலே தண்ணீர் ஓடிய அறிகுறியே இல்லாமல் போய்விடுகிறது, மணல் சுடுகிறது. இருந்தபோதும் அந்த மணலை தோண்ட தோண்ட ஆற்றிலே நீரூற்று வருகிறது. நீரூற்று வந்து மக்கள் தாகத்தை தணிப்பது போல நல்ல குடும்பத்திலே, குடியான குடும்பத்திலே பிறந்தவர்கள் தங்களுக்கு எவ்வளவுதான் வறுமை வந்தாலும் பிறர் உதவி என்று கேட்டு வந்தபோது தன்னால் முடிந்த மட்டிலே உதவி செய்வார்கள். எப்படி இந்த வறண்டு போன ஆறு எப்படி மக்கள் தாகத்தை தணிக்கிறதோ அதுபோல என்று ஔவையார் அவர்கள் கருத்திலே சொல்லியிருக்கின்றார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.